எங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம்னா அற்புதமான விஷயம். இன்னைக்கு வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து நேற்று டே 2 போச்சு, ரொம்ப சூப்பராக போச்சு. இப்போ நாங்களும் கொஞ்சம் அட்வான்டேஜாக போய் படத்தை வந்து இதிலே காமிக்கிற மாதிரி காமிச்சேன். இந்த நைட்டு மணி 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் நடந்துச்சு. நல்லா கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிளாஸில் வந்து எப்படின்னா, இது பழைய வீடியோ ஆக்சுவலாகவே எப்படி பார்த்தீங்கன்னா, எங்கள் சொக்குண்ணை வந்து சுப்பிரமணி நாங்கள் ஒரு டயத்தில் பழைய வீடியோ நாங்கள்லாம் கட்டினப்ப எடுத்த வீடியோ அண்ணன் வந்து இதில் போடல, அதை மக்களுக்கு போட்டு காமிச்சோம். அந்த வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு புரியும். அதை வந்து நேற்று நல்லா சூப்பராக எல்இடியில் காமிச்சோம். இன்னும் அட்வான்டேஜான விஷயங்கள் நடக்கும் நிச்சயமாக. இப்போ வருகின்ற இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் கோயம்புத்தூரில் கேட்குறாங்க, ரெண்டாவது சனி ஞாயிறு போட்டுடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், எங்கள் டீமில் கேட்டுட்டு நான் கலந்துட்டு சொல்கிறேன் நிச்சயமாக. அதே மாதிரி இந்த கோயம்புத்தூரில் உள்ளவங்க, திருப்பூரில் உள்ளவங்க, பொள்ளாச்சியில் உள்ளவங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாவது சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதத்தில் சனி ஞாயிறு, அந்த வெள்ளி சனி ஞாயிறு போடலான்னு இருக்கோம். 3 நாள் தான் கிளாஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதமே சென்னையிலையும் கிளாஸ் போடலான்னு இருக்கோம். அது நாலாவது சனி வெள்ளி சனி ஞாயிறில் போடலான்னு இருக்கோம். டேட்டு நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். நேற்று நல்லா கிளாஸ் நல்லா போச்சு, மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. வாஸ்து உண்மையான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை. வாஸ்து வந்து பரிகாரம் வேலை செய்யுமானா பரிகாரம் எங்கேயும் வேலை செய்யாது. நல்லா கேட்டுங்க. வீடு உடச்சி மாற்றிக்கணும்னா மாற்றிக்கணும். இப்போ நான் ஒரு வீடை வந்து ஒரு பழைய வீடு ஆக்சுவலாக நீங்கள் ஒரு 7 அடி 10 அடியில் போட்டு ஒட்டில் போட்டு நின்றுச்சு. அந்த வீடு நம்ம வீடையை பார்த்துட்டு வடமேற்கில் டாய்லெட் போட்டிருக்கோம், 1.5 வருஷம் ஆயிடுச்சு. வடமேற்கில் நீங்கள் டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொன்னீங்க சார். அதுக்கப்புறமேல பிரம்மஸ்தானத்தில் வந்து ஒரு, அதாவது என்னென்னா டைனிங் ரூம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறை வந்து தென்மேற்கில் இருந்துச்சு. சார் இதெல்லாம் எப்படி சார் மாற்ற முடியும்? ஒரு வீட்டை சரி பண்ண முடியுமா சார்னா உடச்சி மாற்றினா தான் மாற்ற முடியும். நிச்சயமாக அதோட சாட்சி தான் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நிச்சயமாக பாருங்கள், பயன்பெறுங்க. வீடு வந்து உடச்சி மாற்றாமல் நான் வந்து ஒரு மந்திரத்தில் காய்க்க வைக்கிறேன், இல்லை வந்து ஒரு தேங்காய் கட்டி விட்றேன், நான் வந்து ஒரு பிரமிடு வைப்பேன், இல்லை வெத்தலை பாக்கு வந்து மடித்து ஒரு தகடை கொடுப்பேன், உங்கள் பர்சுக்குள்ளே வச்சுக்கிட்டா வேலை செய்யுமான்னா காப்பர் கம்பி போடுவேன். என்னுடைய நண்பர் வந்து வீடு முழுக்க காப்பர் கம்பி போட்டுட்டு அலைகிறாரு. காப்பர் கம்பி வேலை செய்யுமானா வேலை செய்யும். யாருக்கு? காப்பர் கம்பி விற்கிறவனுக்கு வேலை செய்யும். ஒரு வீடு வாஸ்து ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கணும். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்றை சரியாக ஒரு வீட்டில் அமைச்சானா அவன் பரிகாரங்கள் பின்னாடியே போக மாட்டாப்ல. அந்த அவர் ஏன்னா தன்னுடைய யானை பலம் வந்து தும்பிக்கை, தன்னுடைய பலம் நம்பிக்கைங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போயிடும். அவ்வளோதான் விஷயம். இப்போ எந்த ஒயின் ஷாப் வந்து வாஸ்து பார்த்து போட்டிருக்காங்க, பணம் கோடி கணக்கில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இது ஒரு கான்செப்ட், அது கிடையாது. படுத்தா ஒரு மனிதன் நிம்மதியான தூக்கம் தூங்குனியா பக்கத்து வீட்டுக்காரன நிம்மதியாக வாழணும். ஒரு சின்ன விஷயத்த நான் உங்களுக்கு அதாவது சொல்லணும் இருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரனோட எப்பயுமே நம்ம சண்டை அடிச்சுக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டே வாழ்வோம். நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனோட நமக்கு அவனுக்கு மிகப்பெரிய சண்டையோடயே இருப்போம். நான் உண்மையா சொல்றேன், பக்கத்து வீட்டுக்காரனோட போட்டி போட்டுட்டு நம்ம வந்து வாழ்வோம். இப்போ நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து உண்மையான கருத்து. இப்போ பக்கத்து வீட்டுக்காரம்மா முதல்ல வந்து வீடு கட்டிடுறாங்க. அவங்க வீடு கட்டால அவங்க இடத்துல வந்து ஓரத்தில் வந்து மரத்தை வச்சிடுறாங்க. நல்லா மாமரத்தை வச்சிடறாங்க. நல்ல மரம் காய்ச்சி நல்லா ஜம்முன்னு மரம் நல்லா பெருசாக வந்துடுது. பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய மாமரம் இருப்பதை பார்க்குறாங்க. யார்? அந்த பக்கத்து வீட்டு பெண்ணு. தன் வீட்டில் அப்படியே இல்லையே என்று அந்த பெண்மணிக்கு பொறாமை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த பக்கத்து வீட்டில் உள்ள பெண்மணி வீடு கட்டிட்டாங்க, நம்ம வீட்டில் மாமரம் இல்லையே, அந்த பக்கத்து வீட்டில் மிகப்பெரிய உள்ள மாமரம் இருக்கே, என்னடா அது இந்த மாமரம் இப்படி இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இதான் அந்த பெண்ணுக்கு என்ன வேலைன்னா, பக்கத்து வீட்டில் மாமரம் இருக்குது, பக்கத்து வீட்டில் மாமரம் இருக்குது, நம்ம வீட்டில் மாமரம் இல்லையேன்னு ஒரே எண்ணம். அதன் வெளிப்பாடாக என்ன பண்ணுறாங்க அந்த அம்மா, அந்த எப்போ பார்த்தாலும் அந்த மனதில் ஊறினதுனால இந்த மரத்தோட இலையெல்லாம் என்ன பண்ணுன்னா இங்கே கொட்டும். எங்கே கொட்டும்? இவங்க வீட்டில் தான் கொட்டும். மரம் எல்லாமே இப்படி வளர்ந்து இவங்க வீட்டு சைடில் வந்ததுனால எப்போ பார்த்தாலும் கொட்டும். இதை கூட்டி அள்ளி போட்டுக்கிட்டா இதன் வெளிப்பாடாக எப்போ பார்த்தாலும் இந்த மரத்தோட இலை உழுது பாருங்க, அதை அப்படியே கூட்டி கூட்டி அள்ளி அந்த வீட்லேயே போடுறது. யார்? மரம் இருக்கிற வீட்லேயே போடுறது. அதோட தான் மீதி இருந்தால் சோறு இருக்கு அப்படின்னா என்னது, பக்கத்து வீட்லேயே கொட்டுறது. இந்த சோறு குப்பை அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, பக்கத்து வீட்டு வளாகத்துல எல்லாத்தையும் கொட்ட தொடங்கிட்டாங்க. யாரு? இந்த மாமரம் இல்லாத அம்மா. அப்படின்னா அப்படியே ஒரு மாதம் போயிருச்சு. இந்த அம்மா வந்து மீதி படுற சோறு, இந்த காய்கறிலாம் வெட்டுறது, தோல், அப்புறம் வெங்காயம் உரிச்சு போடுறது, அதுக்கப்புறம் காய்கறிலாம் நறுக்கிறது, எல்லா குப்பையும் கொண்டு போய் எங்கே போட ஆரம்பிச்சாங்க? அப்படியே பக்கத்து வீட்டில் போட ஆரம்பிச்சாங்க. ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் ஆயிடுச்சு. அப்போ பக்கத்து வீட்டுக்காருக்கும் வருவார், சண்டைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, பக்கத்து வீட்டுக்காரர் வருவாங்க, நம்ம பார்த்துக்கலாம், சண்டைக்கு எதிர்பார்த்துக்குவோம் அப்படின்னு பயங்கரமாக யார் மரம் இல்லாதம்மா நினச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவும் நடக்கலை. இந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா அந்த மாமரம் வச்சிருக்கிற அம்மா எதுவுமே நடக்கலை. அதாவது ஒரு நாள் வந்து அந்த குப்பை கூடையை வந்து அந்த மேலே கட்டையில் கொட்டிட்டு வைக்கிறப்ப அந்த குப்பை கூடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குப்பை கூடையாக கொட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது வேலையாக இருக்குது இந்த அம்மாவுக்கு, என்னதான் நடக்குது இந்த அம்மா நினச்சிட்டு இதை கண்டு மனம் பொறுக்காத அந்த பெண்மணி நேராக பக்கத்து வீட்டுக்கே போகிறாங்க. பக்கத்து வீட்டுக்கு போகல, இவங்க கொட்டின கூடை வந்து அங்கே விழுந்துருச்சுல்ல, அது எடுக்க போகல. பக்கத்து வீட்டுக்கே போய் அந்த அம்மாட்ட கேட்கல, கூடை நிறைய மாம்பழம் இருந்துச்சான். அழகாக கூடை நிறையா மாம்பழம் வச்சுருக்காங்க. அம்மா, நான் தினமும் உங்கள் வீட்டில் மாமரம் இருக்கிறது எனக்கு பிடிக்காம என் வீட்டில் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கேன்னு சொல்லி அந்த மாமரத்தில் நான் வந்து எங்கள் வீட்டு சைடில் உள்ள இலதலை எல்லாமே எங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி, வெங்காயம், அது இது எல்லாத்தையும் தூக்கி குப்பையாக போட்டு உங்கள் வீட்டில் கொட்டிக்கிட்டு இருந்தேன். உங்கள் வீட்டில் குப்பையை கொட்டுறீங்க, கொட்டினேன். ஆனால் நீங்கள் எனக்கு வந்து இப்போ மாம்பழம் வச்சுருக்கீங்க உங்கள் குப்பை கூடையில். என்னம்மா இது சரியாம்மா? ஏம்மா நான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்கேன், கூடை நிறைய எனக்கு மாம்பழம் தந்திருக்கேன், ஏம்மா என்று கேட்டார். அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா பெண்மணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் மாமரம் இருந்தது உண்மைதான், மாமரம் நல்லா இருந்துச்சு, நல்லா பெருசாக வந்துச்சு, எல்லாமே உங்கள் வீட்டு சைடு தான் இருந்துச்சு. ஆனால் நீ என்னைக்கு வந்து இருந்துச்சு, ஆனால் அது சரியாக காய்க்கல, மாம்பழம் மாங்காயே சரியாக காய்க்கல. ஆனால் நீ குப்பை கொட்ட தொடங்கிய பிறகுதான் என்ன பண்ணுச்சு, மாமரம் செழித்து பெருசாச்சு, மாம்பழங்கள் பழங்களாக தொங்கன என்று பதிலளித்தார். அந்த பெண்மணி கொட்டிய குப்பையே அந்த மரத்திற்கு உரமாக்கியது. அவங்க வீட்டில் விழுந்த இலதலை, இந்த வெங்காயம் கட்டுறது, இந்த காய்கறி தோல் எல்லாமே என்னாச்சு, மரத்துக்கு உரமாக போயிருச்சு. நமது வாழ்க்கையும் இப்படி தான். நம்ம வாழ்க்கை எப்படி இப்படிதான் இருக்கும். எப்படி இருக்கும்? நிச்சயமா மற்றவர்கள் மீது நாம் கொண்ட பொறாமையின் காரணமாக அவமானம் படுறது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்ம வீட்டுக்காரனுக்கும் சண்டையாக ஏற்படுத்திக்கிறது, அது இல்லாமல் வகை சொற்கள்ல பாடிக்கிறது, கடுஞ்சொற்கள். எய்த்த வீட்டுக்காரன் வந்தால் இவன் போக மாட்டான், இவன் பக்கத்து வீட்டுக்காரன் இவன் வந்தால் இவன் போக மாட்டான், இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்க கடுஞ்சொற்களால் என்றுமே தங்கள் குப்பையை நம்ம மீது வீசுவாங்க. எப்பயுமே பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் நம்ம மேலே இதையும் அதையும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை ஒரு தடையாக கருதாமல் நம்ம என்ன பண்ணணும்னா வளர்ச்சிக்கு உரமாக பயன்படுத்த வேண்டும். எப்படி மாமரத்தில் மாங்காய் எப்படி காய்ச்சிச்சோ அந்த போட்ட குப்பையெல்லாம் எப்படி உரமாக பயன்படுத்தினா அது மாதிரி தான் நம்ம நிச்சயமாக வரணும். இன்னும் உயரத்துக்கு நம்ம செல்லணும். அவங்க நினைக்கிறத விட இன்னும் நம்ம உயரத்துக்கு செல்லும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை எப்போயுமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நம்ம வீடு கட்டும் பொழுது எப்பயுமே பக்கத்தில் இருக்கிறவங்க தான் முதல்ல சொந்தக்காரங்களே. எந்த ஜாதிக்காரங்களா வேணாலும் இருக்கலாம், நம்ம சொந்தக்காரங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒன்றா யாரா முதல்ல நமக்கு தெய்வம் அப்படின்னு பார்க்கலாம், பக்கத்து வீட்டுக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு எய்த்த வீட்டுக்காரன்ட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டோம், பிரச்சனையோடய வாழுவோம். அப்போ இந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வாழணும் வாழ்க்கை அப்படின்னா, நான் முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது மூன்று விஷயம்தான், ஞாபகம் வச்சுங்க. பயம், பயம், பயம்.
அவன் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டானோ, அவன் நம்மளை பார்த்து காஞ்சு போகிறான், நம்ம வளர்ச்சி பிடிக்கலங்கிற விஷயம்தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயந்து வாழ்வதே, என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தனித்து வாழ்வதே மிகப்பெரிய விஷயம். நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்கிற நாளில், இருக்கிற நாளில் கொஞ்ச நாள் வாழும் வாழ்க்கையில சிறப்பாக வாழணும். அப்போ எப்பயுமே பக்கத்து வீட்டில் இருக்காங்களா, கிழக்கால வீட்டுக்காரங்க, மேற்கால வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, இவங்கள தான் நம்ம நண்பராக வச்சுக்கணும். உண்மையிலே நாங்கள் இருந்த பழைய வீதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் இருந்தாங்க, ஒரு முஸ்லீம் இருப்பாங்க. நம்ம இந்து பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் கொண்டு போய் அந்த முஸ்லீம் வீட்டில் கொண்டு போய் ஸ்வீட் கொடுப்போம், முறுக்கு எல்லாம் புளிஞ்சு கொண்டு போய் அந்த காலத்தில் கொடுப்போம். பொங்கல் அப்போ பொங்கல் எல்லாம் வச்சு எல்லாரும் கொடுப்போம். கிறிஸ்டின் வீட்லேயும் அதே மாதிரி கொடுப்போம். கிறிஸ்டின் வீட்டில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஜம்முன்னு போட்டு ஏதாவது எல்லாத்துக்கும் தெருவில் கொடுப்பாங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நடக்குது எங்கள் ஊரில். இங்கே கிடையாது, சென்னையில் இல்லை. சென்னையில் தான் நீங்கள் கேட்டை போட்டு பூட்டிட்டு நகரத்தில் வாழ்றீங்களே, எய்த்த வீட்டில் எவன் வர்றான்னு தெரியாத வாழ்க்கை, கடுமையான வாழ்க்கை. அந்த முஸ்லீம் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ரம்ஜான் நடக்குது, அது நடக்குதுன்னா எல்லாம் பிரியாணி போட்டு தெருவுலேயே வந்து பெரிய பிரியாணியை போட்டு எல்லாருக்கும் ஒரே அளவு, ஒரு யானை பெரிய யானத்தில் வச்சு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். ரெண்டு பேர் இருக்காங்கன்னு அந்த குறைச்சி கொடுக்குறதோ இல்லை நிறையா இருக்காங்கன்னு கூட கொடுக்குறதோ கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அடித்து கொடுப்பாங்க. ரம்ஜான் வருது இந்த மாதிரி நாட்களில். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழக்கூடிய பகுதியில் நம்ம எப்படி இருக்கணும், உறவோடு வாழணும். நம்ம வாஸ்துப்படி வீடு கட்டியாச்சியா, பக்கத்து வீட்டுக்காரனை என்னைக்குமே நண்பனா வச்சுக்க கற்றுக்கிறது தான் சிறப்பான விஷயம். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உங்களுக்கு அற்புதமாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு அவங்க மேலே கோவப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் தோற்று போகிறோம். ஆனால் என்றைக்குமே நம்ம அதை அந்த எப்படி ஒரு அம்மா குப்பையை போட்டு நம்ம வீட்டில் மாங்காய் மரம் காய்ச்சிச்சோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வாழி ஜெயிக்கணும். அப்போ நம்ம வீடு வாஸ்துபடி கட்டுறோம். வீடு வாஸ்துபடி கட்டினா என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன நிம்மதி கிடைக்கும். முதல் விஷயம் மன நிம்மதி, நிறைவான வாழ்க்கை கிடைக்கும், மகிழ்ச்சியாக வாழலாம், கணவன் மனைவி உறவோடு இருக்கலாம். ஒரு வீட்டில் நம்ம ஏன் இன்னைக்கு நம்ம இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியை ஏன் உருவாக்கிட்டோம் அப்படின்னா, உலகத்துக்கே நம்ம உறக்க சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? ஒரு மனை வாங்கினா சதுரம் செவ்வகம், ஒரு வீடு கட்டினா சதுரம் செவ்வகம், ஒரு காம்பவுண்ட் போட்டால் சதுரம் செவ்வகம். இதே கான்செப்டை அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டு போகுது. எது? ஆண்டாள் வாஸ்து அகாடமி, அதாவது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம். இந்த வீட்டுக்குள்ள சதுர செவ்வகம் போடல ஒரு பகுதியை கூட கட் பண்ணாமல் போடணும். இதுதான் விஷயம். அப்போ ஒரு பகுதியை ஹாலை வந்து ஒரு சைடில் போனால் இழுத்துட்டு போகிற மாதிரியோ, இல்லை கிச்சனில் ஒரு சைடை கட் பண்ணி அமைக்கிறதோ, இல்லை ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ளே வந்து ஒரு டாய்லெட் போடுறீங்க, அந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டாலும் அந்த மூலையில் ஒரு ரூமுக்குள்ளேயே போடுறீங்க அப்படின்னா அந்த பகுதி கட் ஆயிரும். இப்போ வடமேற்கு மூலையில் எங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் என்ன பண்ணுறோம், டாய்லெட்டே போடுறதில்லை, போடக்கூடாது. அதே மாதிரி படிக்கட்டுகள் எப்படி அமைக்கணும், படிக்கட்டை வந்து வெளி மூலையில் எப்படி போடணும், உள் மூலையில் எப்படி போடணும், சின்ன சின்ன விஷயம், நுணுக்கமான விஷயம், அட்டகாசமான நுணுக்கமான விஷயம். அப்போ கீழே பார்க்குற மாதிரி மாடிக்கும் பார்க்கணுமா? நான் சொல்லக்கூடிய பதிவில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நாங்கள் சொல்லித்தர விஷயமே, ஒரு வீடு வந்து கரெக்டாக வாஸ்துப்படி கட்டிடுறார். உள்மூலை படிக்கட்டு போட, அதாவது சாரி மேற்குலேயோ தெற்குலேயோ படி போட்டு ஜம்முன்னு போறையில முதல் மாடி போவையில் அது உள்மூலை படிக்கட்டாக மாறும், ஞாபகம் வச்சுக்கங்க. அதே மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் போட்டு அதில் டாய்லெட் போட்டிங்கன்னா அதே மாடியில் அந்த டாய்லெட் வடமேற்கு டாய்லெட்டாக மாறும். அப்போ போடாமல் அமைக்கிறது நாங்கள் சொல்லித்தரோம், ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லித்தரோம். அப்போ அந்த இடத்துல முதல் மாடிக்கும் பிரம்மஸ்தானம் பார்க்கணும், உள்முளை படிக்கட்டும் வரக்கூடாது, டாய்லெட்டும் அமைக்கக்கூடாது. இது போன்ற அமைப்பில் நம்ம வீடு கட்டணும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வங்கிற கான்செப்டை இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி உலகத்துக்கே உரைக்க சொல்லுது. இதுதான் உண்மை நிச்சயமா. இப்போ அடுத்த கிளாஸ் நீங்கள் நிச்சயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனி ஞாயிறு ரெண்டாவது சனி ஞாயிறு எடுத்துக்கலான் இருக்கோம். என் டீம்கிட்ட கேட்டிருக்கேன், இன்றைக்கி எல்லாம் முடிவு பண்ணி டேட் அலௌன்ஸ் பண்ணிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது வெள்ளி சனி ஞாயிறு வந்து சென்னையில் கிளாஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 2 கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் மலேசியாவில் உள்ள நண்பர்கள்லாம் நிச்சயமாக கால் பண்ணிங்கன்னா அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கேன். ஒரு 3 பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 7 பேர் சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் ஆகஸ்ட் மாதம் வந்துடுவோம் 100% மலேசியாவில் கிளாஸ் எடுக்க. நம்ம வீடு வந்து ஏன் சார் உங்கள் வீட்டில் வந்து சதுரம் செவ்வகமாக போடணும்? வீட்டுக்குள்ளே எல்லாமே சதுரமாகவும் கட்டக்கூடாது, எல்லாமாவும் செவ்வகமாகவும் கட்டக்கூடாது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கிச்சன் அமைக்கிறோம் அப்படின்னா அந்த கிச்சனில் பார்க்கக்கூடிய விஷயத்தில் எப்பயுமே கிச்சனை செவ்வகமாக அமைக்கணும். கிச்சனை வந்து செவ்வகமாக அமைக்கணும். ஏன்னா 8.5 அடி தான் அளவு, இன்டர்நேஷ்னல் அளவு அப்படின்னா 8.5க்கு 12, 8.5க்கு 11.5 வச்சுக்கலாம், இல்லை 8.5க்கு 16. ஏன்னா பெண்கள் போய் பின் சைடில் போய் அந்த கபோர்டை திறந்து எடுக்கும் பொழுது 2 ஸ்டெப்பு பின்னாடி போனாங்கன்னா தினமும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில், இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெற்கு சைடு பொது சுவராக இருக்கக்கூடாது. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கிச்சனில் நிச்சயமாக நீங்கள் வெளியில் வாசல் வைக்கணும். சார் கிச்சனுக்கு வெளியில் போய் எவன் சார் வாசல் வைப்பான், எங்கள் திருட்டு பையன் வந்துடுவான் சார் எங்கள் வீட்டில் அந்த காம்பவுண்ட்லேருந்து ஏறி குதிச்சு, இந்த எண்ணம் உங்களுக்கு திருடனை வர வச்சிடும் உங்கள் வீட்டுக்குள்ளே. அப்போ ஒரு வீட்டில் பொருள் வரணும், பணம் வரணும் அப்படின்னா எதிராக திறந்துருக்கணும்னா நிச்சயமாக தெற்கு சைடில் 100% வாசல்கள் வைக்கணும். நான் இதை சொன்னதை நம்மால் போய் அப்படியே சொக்குட்ட போய் சொல்றாரு, ஏங்க கைலை சார் வந்து தென்கிழக்கு தெற்கு சைடு ஓப்பன் பண்ணால் பணம் வருங்க அப்படின்றாரு. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு வீடு சுபிக்ஷமாக இருக்கணும்னா முதல்ல யார் சுபிக்ஷமாக இருக்கணும்? உங்கள் மனைவி சுபிக்ஷமாக இருக்கணும், அட்டகாசமாக இருக்கணும். அப்போ மனைவி இருக்கக்கூடிய பகுதி எது?
நிச்சயமாக தென்கிழக்கு. உங்கள் மனைவி வந்து தென்கிழக்கில் தான் சமைக்கிறாங்க. அப்போ தென்கிழக்கு தெற்கு பக்கத்தை ஓப்பன் வைக்கணுமா? ஒவ்வொரு வீட்டுக்குன்னா 100% வைக்கணும். ஒரு வீட்டில் பெண்கள் அருமையாக இருந்தால் தான் அவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஒரு வீட்டில் இப்போ யாரை சொல்லுவாங்கன்னா ஆம்பளை யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த பெண்ணை தான் வச்சு சொல்லுவாங்க. அந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் ஜெயிச்சுட்டா நல்லா சூப்பராக இருந்தாங்கன்னா அந்த பெண் பின்னாடி நம்மளை இருந்து இயக்கி நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க. அப்போ என்னன்னா தெற்கு சைடு வந்து நான் பொது சுவராக வச்சுக்கிறேன் அப்படின்னா எங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமி ரூல் படி தெற்கு சைடு பொது சுவர் இருக்கக்கூடாது. அப்போ தெற்கு சைடில் என்ன பண்ணணும்? நிச்சயமாக கிச்சனில் நீங்கள் ஒரு ஓப்பன் வைக்கணும். அந்த ஓப்பனுக்கே 2 ஜன்னல் கொடுக்கணும், ஒரு ஜன்னல் வைக்கக்கூடாது. நல்லா கேட்டுங்க. தெற்கு சைடில் நீங்கள் திறப்பு வைக்கிறீங்க, அந்த திறப்பு வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த தெற்கு பக்கத்தை அந்த நிலைவாசல் பக்கத்தில் கிழக்கு சைட்லேயும் மேற்கு சைட்லேயும் அழகாக ஜன்னல் வைக்கணும். எப்படி வடக்குலையும் கிழக்குலையும் எப்படி ஜன்னல் வைக்கிறீங்க, எப்படி வடக்குலையும் கிழக்குலையும் வாசல்கள் வைக்கிறீங்களோ அது போன்று தான் நம்ம என்ன பண்ணணும், தெற்கு சைடில் 100% நம்ம என்ன பண்ணணும், தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் வாசல்கள் வைக்கணும். அப்போ பணம் வருமா சார், தெற்கு சைடில் போய் வாசல் வச்சா பணம் வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பணத்தை உருவாக்கக்கூடிய, அதாவது பணத்தை உருவாக்கக்கூடிய பகுதிங்கிறது ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் டெய்லியுமே மளிகை ஜாமான் போய் கடையில் வாங்கிட்டு வர்றதுக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி வைக்கிறதுக்கும் யார் பணக்காரங்கன்னு தெரிஞ்சுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறவங்க இருக்காங்க. நாங்களாம் எங்கள் வீட்டில் வருஷத்துக்கே ஜாமான் வாங்கிடுவோம். ஆக்சுவலாகவே யார் பெரிய பணக்காரங்க நீங்கள் நினச்சிக்கிறீங்க? வருஷத்துக்கு வாங்குறவங்க தான். ஒரு வருடம் முழுக்க தனக்கு தேவையான ஜாமான்களை, மளிகை ஜாமான்களை வாங்கி ஒரு வீட்டில் டம்ப் பண்ணுறான்னா அவன் வீட்டில் அப்போ பணம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். அப்போ தினமுமே காத்திராண்டி தூங்கி எழுச்சி நல்லெண்ணெய் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லாமல் உங்கள் வீட்டில் நிறைய குறைய விடாமல் நிறைய நிறைய ஏற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? நம்மால் போய் தென்கிழக்கில் வந்து கைலை சார் வந்து பணம் வரணும் திறந்தா பீரோ வைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டான். அது தவறு. சும்மா நான் எதுக்கு யூடியூப்ல போய் தென்கிழக்கில் போய் பீரோல் வைன்னு சொல்ல போகிறேன்? தென்கிழக்கில் நீங்கள் தெற்கு பக்கத்தில் ஓப்பன் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பெண்கள் அருமையாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் பெண்கள் வந்து செம்மையாக இருப்பாங்க. பெண்கள் நல்லா இருந்தால் என்ன பண்ணும்? உங்கள் வீட்டில் பெண்கள் வந்து உங்களை ஜம்முன்னு பார்த்துட்டா நீங்கள் எப்படி இருப்பீங்க? சூப்பராக இருப்பீங்க. பெண்களோட மனநிலை நல்லா இருக்கும். சமைக்கக்கூடிய போல எப்படி இருக்கும்? சாப்பாடு சூப்பராக சமைப்பாங்க. நம்ம குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, நம்ம அப்பா அம்மாக்காக, நமக்காக பார்த்து பார்த்து சமைப்பாங்க. அவங்க வேலைக்கே போனாலும் சீக்கிரம் எழுந்துச்சு குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் எனக்கு ஜன்னலும் இல்லை, வாசலும் நிலவாசலும் இல்லை சார் தெற்கு பக்கத்து. அந்த வீட்டில் பெண்மணி, யோ கடையில் சுதியில் ஆர்டர் போடியா சும்மா அப்படிம்பாங்க. வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கலையா, எனக்கு வீட்டில் சமைக்கவே பிடிக்கலையா, இதுதான் விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் நிச்சயமாக வாசல் வைக்கணும். அது மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வடக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, எந்த திசையில் வேணாலும் நீங்கள் வீடு கட்டலாம். இதில் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனை கூடியும் தென்கிழக்கு கிழக்கு சைடில் வைக்கக்கூடாது. அந்த ஓப்பனை கூடியும் தென்கிழக்கு தெற்கு சைடில் வைக்கணும். நாங்கள் சொல்லக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் அழகாக என்ன பண்ணுவீங்கன்னா, கிச்சன் மேடை கட்டுறதுக்கு கீழே அழகாக செங்கலை கட்டி அதில் தண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லி நல்லா ஜம்முன்னு என்ன பண்ணுவீங்க, ஒரு மேடை மாதிரி கட்டி அது மேலே சிலிண்டர் தூக்கி வச்சிருவீங்க. அப்போ அது கட்டினா உங்கள் வீட்டில் தென்கிழக்கு உயரமாயிரும். அப்போ தென்கிழக்கு கிச்சன் உயரமாயிரும். என்னதான் நீங்கள் வாஸ்துப்படி கட்டணும், அந்த இடத்துல தப்பு பண்ணீங்கன்னா தப்பு தப்பு தான். அப்போ தென்கிழக்குன்னா யார்? பெண்கள். அப்போ பெண்கள் பாதிக்கிறாங்க. அப்போ கிச்சனை கூடி நம்ம என்ன பண்ணணும், கேன்டிலிவரில் அமைக்கணும். இதுதான் உண்மை. இதை உறக்க சொல்றது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. சார், தென்கிழக்கு தப்பு பண்ணால் வடமேற்கு உடனே நம்ம தராசு மாதிரி தென்கிழக்குல தப்பு பண்ணீங்கன்னா அழகாக வடமேற்கு என்ன பண்ணும், தூக்கிக்கும். அப்போ வடமேற்குல என்ன பண்ணுவோம் நம்ம, இப்போ யார் டாய்லெட் போட்டாலும் ஒரு இன்ச்சு பள்ளம் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஒரு இன்ச்சு உயரம் பண்ணிடுவாங்க. இந்தியன் செட் வைக்கிறாங்கன்னா 3 இன்ச்சு உயரம் பண்ணி விட்ருவாங்க. அப்போ அது மிகப்பெரிய தவறு. அப்போ வடமேற்கில் போடக்கூடிய நம்ம அமைக்கக்கூடிய டாய்லெட்லையும் கேன்டிலிவரில் தான் அமைக்கணும். சார் அது எப்படி சார் கேன்டிலிவர் அமைக்க முடியும்? நேற்று உண்மையான விஷயம், நல்ல விஷயம், அட்டகாசமான விஷயம். இதுதான் நம்ம உறக்க சொல்லக்கூடிய விஷயம். அப்போ கிளாஸில் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம் நிச்சயமாக. உங்கள் வாழ்க்கையில் தென்கிழக்கும் வடமேற்கும் சரியாக இருக்கணும். அதே மாதிரி வடகிழக்கும் தென்மேற்கும் சரியாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கிச்சன் மேடை போடுறீங்க அப்படின்னா கிச்சன் மேடை கீழே திட்டு போடாதீங்க. அப்புறம் கிச்சன் மேடையை செவுரு செவுராக கட்டி கிரானைட் போட்டு பக்காவாக காங்கிரீட் போட்டு பக்காவாக கட்டை கட்டி போட்டுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்போ தென்கிழக்கு மூலையில் இது போன்ற அமைப்பு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் பெண்கள் எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அப்போ இது போன்ற இந்த விஷயத்தை மாற்றுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வடமேற்கு மூலையில் டாய்லெட் மட்டும் யாருமே அமைக்காதீங்க. நான் அடித்து பேசுவேன், வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் என்ன பாதிப்பு, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் நான் நிறைய வீட்டுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஏன் நான் சொல்கிறேன், என் பொண்ணு வீடு, என் மாப்பிள்ளை வீடு, எல்லா வீட்டுக்கும் போட்டிருக்கேன். ஒரு 200, என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒரு 200 வீட்டுக்கு போட்டிருக்கேன். இப்போ ஒவ்வொரு வீட்லையும் நான் மாற்றிக்கிட்டு வரேன். நான் உண்மையை தான் பேசுகிறேன், நான் பொய் பேசல. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடும்பொழுது அந்த பகுதியை கட் பண்ணுறோம். அப்போ அவங்க வீட்டில் பிரச்சனையோட இருக்கான், அந்த பொருளாதாரம் பணம் வரமாட்டேங்குது, கடனாகவே இருக்கான், கோர்ட்டு கேஸ் ஏறி இறங்குறான், லவ் அஃபெக்ஷன் ஏற்படுது. இந்த விஷயத்தில் கண்டுபிடிக்கிறோம். இப்போ மாத்துறோம், ஒரு பெரிய மாற்றம் வருது. தென்கிழக்கை சரி பண்ணுறோம். எங்கள் அண்ணன் பொண்ணுக்கே வாஸ்தே நம்ப மாட்டான், ஏ போடா குப்பாடா அப்படிமா. சரிடா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவன்கிட்ட பேசவே மாட்டேன் வாசை பற்றி. அவன் வீட்டில் தென்கிழக்கு கட்டாயிருச்சு உண்மை. அந்த தென்கிழக்கை சரி பண்ணுற 7 வருடமாக குழந்தை இல்லாத பெண்ணுக்கு 2 ட்வின்ஸு பிறக்குது. அட்டகாசமாக செம்ம பேர் வச்சிருக்கேன், உண்மையை சொல்கிறேன். அப்போ இதுதான் உண்மை. இப்போ யானைக்கு மடிசம் இருக்கும். எங்கள் அண்ணன் சொல்கிறான், சர்ரா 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 அப்படிங்கிறான். இதுதான் உண்மை.
அப்போ நம்ம வீடை சரி பண்ணணும். தென்கிழக்கு எப்படி இருக்கணும்? அட்டகாசமாக இருக்கணும். நிச்சயமாக தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் வாசல் வைங்க. அந்த வாசலுக்கு ரெண்டு கண் மாதிரி என்ன பண்ணணும், அதில் அந்த தெற்கு சவுத்துல கிழக்கில் ஒரு ஜன்னல், மேற்கில் ஒரு ஜன்னல், அட்டாச்சு ஜன்னல் மாதிரி வச்சு அதுக்கு வெளியில் கூடி நீங்கள் இரும்பு கேட்டு போட்டுக்குங்க. எனக்கு ஒன்றுமே இல்லை, தெற்கு சைடு வைக்கிறதுக்கு இரும்பு கேட்டு போட்டுக்கலாம். இந்த வடக்கு பார்த்த மனை, மேற்கு பார்த்த மனை, இந்த கிழக்கு பார்த்த மனைனாலும் சரி. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு ஆண்டாள் வாஸ் அகாடமியோட ரூலே என்னன்னா, 4 பக்கமும் வாசல், உச்ச வாசல் திறந்து விட்டுறியா, மேற்கு சைடில் புது செவுரு வச்சு அடைச்சி வச்சுக்குவாங்க. நம்ம ஆளுங்க ஒரு டீம்லாம் இருக்குது, ஒரு பெரிய பெரிய டீம் தமிழ்நாட்டில் பெரிய மிகப்பெரிய டீம்லாம் இருக்குது. மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் பொது சுவர் வச்சு நான் வீடு கட்டலாம், செம்மையாக வாழ்வோம். அதெல்லாம் ஒரு டுபாக்கூர் ஏமாத்துற வேலை. தெற்கை என்னைக்கு திறந்தா தென்றல் காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே. தெற்கு வந்து இயற்கைக்கு ஒத்து தான் போகணும். அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி. அப்போ தெற்கு பக்கத்தில் ஓப்பன் வச்சிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்கள் குடும்பம். அதே மாதிரி மேற்கு பக்கமும் வடமேற்கு மூலையில் கொண்டு போய் நீங்கள் வந்து டாய்லெட் போறீங்க அப்படின்னா கர்ப்ப கிரகம், கருவறை. அப்போ அந்த இடத்துல என்னன்னா, அந்த இடத்துல ஓப்பன் வச்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மேலை நாட்டு உறவு, மேலை நாட்டு பணம் வந்து நமக்கு 100% வரக்கூடிய வாய்ப்பு வரும். உங்கள் வீட்டில் யாரோ ஒரு ஆள் வேலை செய்யலாம், இல்லை யாரோ ஒருத்தர் ஃபாரின்ல இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் உருவாக்கும். அப்போ வடமேற்கு மூலையும் அடைக்காதீங்க, தென்கிழக்கு மூலையும் தெற்கு சைடும் அடைக்காதீங்க, வடமேற்கு மேற்கு சைடும் அடைக்காதீங்க. கேன்டிலிவர் முறைப்படி அமைக்கணும், அதுதான் விஷயம் இன்னைக்கு. அப்போ உங்கள் வீட்டில் கிச்சன் போட்டிருக்கீங்க, கிச்சன் மேடை போட்டிருக்கீங்க அப்படின்னா கீழேருந்து கட்டை கட்டாதீங்க. அந்த சிலிண்டர் நனைஞ்சு போயிடும். சிலிண்டர் எவன் கழுவி விட்றான் அன்னைக்கு வீட்டை? டைல்ஸு போட்டிருக்கீங்க, யோசனை பண்ணி பார்க்கறது இல்லை. அந்த மேஸ்திரி சொல்லுவார், சார் தண்ணி ஊற்றி கழுவுனா கீழே வீணாக போயிடும் சார், சிலிண்டர் வீணாக போயிடும் சார், அதனால் ஒரு கட்டை கட்டுறேன் சார்பார். அப்போ தென்கிழக்கு கிச்சனில் நீங்கள் கட்டை கட்டுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நிச்சயமா இதை கேன்டிலிவராக மாற்றுனீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம். எப்படி சார் மாற்ற முடியும்? நிச்சயமாக என்னுடைய அருப்புக்கோட்டையில் என்னுடைய தோழி ஆண்டாள் வாஸ் அகாடமி படி வீடு கட்டி கொடுத்த, ஆக்சுவலாக முதல்ல கட்டி கொடுத்த வீடு, இப்போ நம்ம சொன்னதுக்கப்புறம் உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, உடச்சி இடிச்சுட்டு பக்காவாக மாற்றுறாங்க. செம்மையாக போனேன் சூப்பராக சொல்லி மாற்றி கொடுத்துருவாங்க. இதுதான் உண்மை. அப்போ அந்த இடத்துல ஏன்னா வீடு வந்து எங்கே எல்லா பகுதியும் எப்படி இருக்கணும், மட்டமாக இருக்கணும். அப்போ தென்கிழக்கில் நீங்கள் வந்து ஒரு ரூமுக்குள்ளே போய் கீழே வந்து கட்டை கட்டுறீங்க, ஒரு உயரம் பண்ணீங்கன்னா அப்போ தென்கிழக்கு உயரமாயிருது, பெண்கள் பாதிக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு வீட்டில் தென்கிழக்கும் வடமேற்கும் சூப்பராக இருக்கணும். அதை விட சிறப்பு என்ன விஷயம்னா, அதாவது தென்றல் காற்று வீட்டில் வரணும்னா உங்கள் கிச்சனில் நிச்சயமாக தெற்கு சைடில் வாசல் வைங்கன்னு சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். செப்டம்பர் மாதம் வந்து உஜ்ஜயினி போக போகிறோம். அதாவது மத்திய பிரதேசில் 2 ஜோதிலிங்கம், மகாராஷ்டிராவில் வந்து 5 ஜோதிலிங்கம் போகிறோம். நிச்சயமாக வாங்க. அதாவது நல்ல சாப்பாடு, ஃப்ளைட்டில் போயிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் ஆளுங்களை வச்சு நம்ம தமிழ் சாப்பாடு தரப்போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபீஸ் அது வந்து அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா. 12 ஜோதிலிங்கத்தில் முதல்ல 2 ஜோதிலிங்கம், அப்புறம் 5 ஜோதிலிங்கம் போகிறோம். செப்டம்பர் மாதம் போக போகிறோம். நிச்சயமாக வாங்க. மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஏன் சார் மண்ணச்சநல்லூர் அரிசி அப்படிங்கிறா, மண்ணச்சநல்லூர் அரிசி தரமான அரிசி, சுண்ணாம்பு சத்து நிறைந்தது அந்த பூமி. அந்த பூமியில் விளையக்கூடிய நெல் வந்து எப்படின்னா அந்த சுண்ணாம்பு சத்தியை எடுத்து அந்த தண்ணியில் விளையிற அன்றைக்கி யாருமே வெத்தலை பாக்கு போடுறதில்ல. வெத்தலை பாக்கு போட்டால் பல்லு கரையா போயிடணும்னு ஒரு கேவலமாக போச்சு. அந்த கான்செப்டே மறந்துட்டாங்க. அப்போ சுண்ணாம்பை சேர்த்துக்க தான் அந்த வெத்தலை பாக்கே, அந்த கான்செப்ட் தான் பெரிய விஷயம். அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசியில் அந்த நெல் வந்து சுண்ணாம்பு சத்து அந்த ஆவியில் வேகுது, ஊற வைக்கிறோம், வேக வைக்கிறோம். அப்புறம் மாடர்ன் டெக்னாலஜி போடாமல் வெறும் ட்ரையர்லையும்லாம் போடாமல் சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு அதை அரைச்சி தரோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல அரிசி, தரமான அரிசி வாங்கிக்கிங்க. சாப்பிட்டு பாருங்கள், ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நேற்று சென்னையில் முந்தா நேற்று போனேன், அப்பார்ட்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் அரிசியை போய் பார்த்தா ரேட்டை பார்த்தா பயம் வந்துருச்சு. நம்ம அற்புதமான அரிசி என்ன ரேட்டுக்கு தரோம், என்னடா அது வாழ்க்கை அப்படி இருக்குன்னு. அப்போ நிச்சயமாக வாங்குங்க, பயன்பெறுங்கன்னு சொல்லிக்கிறேன். நீங்கள் அரிசி வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 81. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தா என்னுடைய பொண்ணு நம்பரு. நீங்கள் அது கால் பண்ணுங்கள், அட்டன் பண்ணுவா. எல்லா ஊருக்கும் அரிசி போடலாம். இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க எங்கே வேணாலும் போகலாம், பயப்படாதீங்க. 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பயன்பெறுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.